சட்டவிரோத அசைவ உணவு
ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது
அப்படியாக மீறி நட
வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள்.
அல்ல.
அசைவ உணவகத்துக்கு எதிராக போராட்டம் செய்து போட்டு இங்கே வருவோம். பேட்டி கொடுப்போம். அசைவ உணவகத்துக்கு எதிராக போராட்டம் செய்து போட்டு பேட்டி கொடுப்போம். மூடு மூடு
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு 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 மூடு. அனுமதியற்ற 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 அனுமதியற்ற. மூடு மூடு மூடு. நல்லூரங்கள் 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 நல்லூரங்கள். அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அனுமதியற்ற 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 அசைவ உணவகத்தை
உணவகத்தை சட்டவிரோத அசைவ உணவகத்தை சட்டவிரோத அசைவ உணவகத்தை சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை சட்டவிரோத அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்மைகளுக்கு நியாயமா? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம். அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பைகளுக்கு ஒரு நியாயமா? அன்றாடம்
தமிழர் கலாச்சாரத்தை
அழிக்காதே, அழிக்காதே, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
அழிக்காதே, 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 அழிக்காதே.
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
சட்டவிரோத சிங்கள
தமிழர் பூமியை உனக்கு வேலை, தமிழருடைய பூமியில் உனக்கு என்ன வேலை?
கடை லட்சாய், போலீசிய லட்சாய், போலீசிய லட்சாய்.
துணிவிருந்தால் சட்டப்படி வா.
நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை.
பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸும் இல்ல, ஒரு இதுவும் இல்ல.
இல்ல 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 பிஓசி இல்ல.
அனுமதி கடையா போட்டு அனுமதி
மூக்குத்து மூக்குத்து வாங்கி வாங்க.
மல்டிநேஷனல் கம்பெனி வெட்கக்கேடு,
சுகாதார அனுமதி இல்ல, மாநகர அனுமதி இல்ல, சட்டவிரோத அனு
சட்டவிரோதம், நீதி
எந்த அனுமதியும் இல்ல.
சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடையை உடனே போட்டு,
விரோதி, நீதி விரோதி, லட்சாய், லட்சாய், நீதி விரோதி, லட்சாய்,
போலீசார வெட்கப்படணும்.
சட்டவிரோத கடையை உடனே போட்டு, சட்டவிரோத கடையை உடனே
நீதி விரோதி, லட்சாய்.
லஞ்சம் ஊழலுக்கு துணை போன போலீசார் வெட்கப்படணும்.
போட்டு.
சேமுல் சேமுல்.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க.
சுகாதார அனுமதி இல்ல, மாநகர அனுமதி இல்ல, உடனடியாக போட்டுங்கோ.
நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறீங்க, வெட்கம் இல்லையா?
அசைவ உணவகத்தை உடனடியாக போட்டுங்கோ.
சட்டவிரோத
சட்டவிரோதம், அனுமதி இல்லை, லட்சாய், நீதி விரோதி,
சட்ட அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை,
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
முறைப்படி அனுமதி எடுக்காத கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
இது இது இதே இது சாதாரண சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கள்.
சட்டவிரோத காவல்துறை பாதுகாப்பா?
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
இதே இது சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கள்.
Sri Lanka police, shame on you.
சாதாரண பொதுமக்கள்.
Sri Lanka police, shame on you.
லட்சாய், போலீசிய லட்சாய், நீதி விரோதி, நீதி விரோதி கடை, Illegal, illegal, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லட்சாய், லட்சாய்.
This is an illegal business. Just get your documents. Go to the court. You are going to go to the court. Shame on you, shame on you.
Shame on you, shame on you, லட்சாய், நீதி விரோதி கடை,
For the Sinhalese community, shame on you. This multinational company, shame on you. What a shame.
Illegal, நீதி விரோதி, லட்சாய்.
நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை மூடு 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 மூடு.
கெடுக்காதே, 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 கெடுக்காதே. கடையை மூடு. அசைவ கடையை மூடு.
நல்லூரங்கள் புனித பூமி, நல்லூரங்கள் புனித பூமி,
அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை, அசைவத்திற்கு இடமில்லை.
நல்லூரங்கள் புனித பூமி, நல்லூரங்கள் புனித பூமி. மாநகரசபையே தூங்காதே, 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 தூங்காதே.
தூங்காதே மாநகர சபையே, மாநகர சபையே
புனித பூமி, புனித பூமி,
தூங்காதே.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்,
கலாச்சாரத்தை மதி.
அதனை பாதுகாப்போம். நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், அதனை பாதுகாப்போம். நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், அதனை பாதுகாப்போம். நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
மூடு மூடு அசைவ உணவகத்தை மூடு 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 மூடு. தூண்டாதே தூண்டாதே மதவாதத்தை தூண்டாதே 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 இனவாதத்தை தூண்டாதே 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 தூண்டாதே. குழப்பாதே குழப்பாதே மத நல்லிணக்கத்தை குழப்பாதே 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 குழப்பாதே. நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே நல்லூரின் புனிதத்தை நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே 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 கெடுக்காதே.
நல்லூர் எங்கள் சைவ புனித பூமி.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
யாழ் மாநகர சபையே தூங்காதே.
யாழ் மாநகர சபையே,
சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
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 யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே.
சைவர்களுக்கு ஒரு பதில் சொல். சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
நல்லூரில் நல்லூரானின் வாசலில் மாட்டிறைச்சி எதற்கு? நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் நல்லூரானின் வாசலில் மூடு மூடு
மாற்றட்சியதற்கு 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 மாற்றட்சியதற்கு. அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு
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 அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
என்னுடைய திருத்தலம் அமைந்திருக்கின்ற நல்லூர் பகுதி என்பது உண்மையில் நல்லூர் திருத்தலம் என்பது, நல்லூர் கந்தபெருமான் உரைகின்ற திருத்தலம் என்பது ஒரு சைவ கோயில் என்பதற்கு தாண்டி நல்லூர் திருத்தலம் என்பது தமிழ் மக்களுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு உலகத்திலே வாழ்கின்ற தமிழர்களாக இருக்கின்ற இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், அந்த தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். உண்மையில் யாழ்ப்பாணம் ஒரு கந்தபுராண கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து இயம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தபுரா நல்லூர் கந்தசாமி கோயில் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகும். உண்மையிலே நான் அறிந்த அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையக்கூடியதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையில் பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமை ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது ஒரு ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிவிடும். அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான சிஓசி என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அம அனுமதி சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளும். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டடத்திற்கு எந்த ஒரு கட்டட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டடமாகும். அது சைவ அசைவ உணவகம் சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டடமாகும். ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் எதுவுமே பெறவில்லை. ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம். இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கின்றது. ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகின்றேன். இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலையும் பொருளாதார ரீதியிலையும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து.
ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீர்த்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது. நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அழிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது ஒரு ஒரு வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயற்படும். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அந்த அதனுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனிவருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
நாடு, அதனாலே நாட்டில் உள்ள புலிகள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறார் ஜோசாமிகள். அவ்வாறான நாட்டில் உள்ள புலிகள் ஓடக்கூடிய இந்த மண்ணிலே அசைவ போசனை, அசைவ உணவகங்கள், அசைவ பாவனை, வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும். இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இந்நிலையில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புண்ணியத்தன்மையை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம், ஆகையால நாங்கள் சைவ உணவாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தால் அது போற்றத்தக்க விடயம். அந்த சம்பந்தப்பட்டோர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு நடந்துவிட்டது, இனி அதை திருத்திக் கொள்கின்றோம், இனி அந்த உணவகம் சைவ உணவகமாக மாறும் என்ற செய்தியை தருவோ தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அப்படியாக மீறி நடப்பார்களாக இருந்தால் நல்லூர் மண் நிச்சயமாக தண்டிக்கும். அதை அவர்கள் உணர்வார்கள். காலம் கடந்தாவது தண்டிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த மண்ணிலே அசைவ போசனைகள், அசைவ உணவகங்கள், அசைவ பாவனைகள், அநாகரிகமான செயல்கள் இங்கே நடத்துதல் ஆகாது, ஆகாது, ஆகாது என்று சொல்லி விடவில்லை.
இந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இருபத்தி அஞ்சு நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்தசுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு ஐச அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவத்தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு ஆன்மீக ரீதியிலே மத ரீதியிலே இங்கே
நல்லூரிலே நின்று கதைக்கின்றோம். இந்த மண் நல்லூர் முருகனும் யோக சுவாமிகளும் செல்லப்பா சுவாமிகளும் விளையாடி விருந்தாகிய இடம். ஆகவே இது ஒரு புனிதமான இடம். இந்த மண்ணை மருந்தாக உலகம் பாவிக்கின்றது. சுமார் ஒரு இருபத்தஞ்சு நாள் உற்சவ காலங்களிலும் அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் இதை கும்பிட்டு கொண்டு வருகிறார்கள். இவ்வாறான உலகமே கொண்டாடும் ஒரு புனிதமான பூமியிலே அசைவ பாவனைகள் வருவது கண்டிக்கத்தக்கதாகும். ஏனென்றால் இது அசைவ உணவகங்கள் வரும்பொழுது அவர்களுடைய நடத்தைகள் வித்தியாசப்படும். பலர் பலர் இந்த அசைவ உணவுகளை சாப்பிட உலகத்திலிருந்து வருவார்கள். அந்த மனப்போக்கு வித்தியாசப்படும். முருகன் அப்படியானவர் அல்ல. எல்லோருக்கும் கருணை கூர்ந்து வீற்றிருக்கின்ற ஒரு காரணத்தினால் யோகசாமி சொன்னது போல நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டில் உள்ள பிணிகள் ஓடும். யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள பிணிகள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மருந்தை, அந்த புனிதத்தை அந்த சந்தோஷத்தை ஆரோக்கியத்தை யாரும் கெடுக்கக்கூடாது. இந்த பாவனைகள் வந்தால் அந்த புனிதம் கெடும் என்ற நம்பிக்கையை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். ஆகவே இனியாவது அதை ஒரு சைவ உணவாக மாற்றினால் மிக்க நல்லா இருக்கும். சைவ உணவாக மாற்றினால் மாணவர் சபை அதை ஒத்துக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அதை மாற்ற உதவி செய்தால் நாங்கள் சந்தோஷமடையத்தானே வேண்டி வரும். ஆகவே இன்றைய
அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை.
யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு முன்பதாக இந்த போராட்டங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டு வந்திருக்கு. நல்லூர் ஆலயத்துக்கு முன்பதாக இருந்து நல்லூர் வளாகத்துக்கு அசைவ உணவகம் வந்து செய்யப்படுகின்றது அப்படி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹோட்டல் வந்து இதுதான். இந்த ஹோட்டலில் தான், ஹோட்டலுக்கு எதிராகத்தான் இந்த மக்கள் வந்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, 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 நல்ல நல்லிணக்கத்தை குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
சன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறதால இப்போ பாதுகாப்பு போலீசார் எல்லாருக்கிடம் வந்து நிற்கணும் பாருங்க.
ஆணையாளரே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி, புனித பூமி. மூடு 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 மூடு. புனித பூமி,
மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, ஆணையாளரே, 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 நல்லூரங்கள், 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 நல்லூரங்கள். அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை
குழப்பாதே, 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 குழப்பாதே,
மூடு, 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 ரெண்டு பேர் வரோம் ஐயா.
சாமி போங்க.
ஐயா ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஐயா ரெண்டு பேர் வாரக்கான ஐயா.
ரெண்டு பேர் மட்டும். ரெண்டு பேர் மட்டும் தான்.
ரெண்டு பேர் வாரக்கான ஐயா. மக்களை மறைக்கிறீங்க, பொதுமக்களை மறைக்கிறீங்க ஐயா, பொதுமக்களை மறைக்கிறீங்க. இப்ப அலுவலக நேரம் ரெண்டு பேர் வாரத்துக்கான இருக்குது. ரெண்டு பேர் தான் நாம இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி போகணும். ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ரெண்டு ரெண்டே ரெண்டு பேரும் சந்திக்க போறோம். சரி சரி சரி.
அனுமதிக்கின்ற ஐயா கேட்காம கேட்காம திறந்து ஐயா.
அவர் இப்ப அவர் இப்ப இல்லாட்டியும் ஆளை சபையில எழுப்பி வச்சு கேள்வி கேட்பனா?
குழப்பாதே, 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 குழப்பாதே,
குழப்பாதே, குழப்பாதே,
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே, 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 குழப்பாதே.
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
இருக்கிறார்.
இல்ல சார், நீங்க கதைக்க போறீங்களோ?
இல்ல, நான்
ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ஆள் உள்ளுக்க இருக்கிறார், வெஹிக்கிள் நிக்குது, டிரைவர் இருக்கிறார். இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இல்ல.
இல்ல இல்ல, நான் வரல. இல்ல சார், ஐயா உள்ள சாமி சாமி நீங்க மூணு பேர் போங்க. சரி, மூடுங்க மூடுங்க. இல்ல இல்ல, மூடுங்க மூடுங்க மூடுங்க.
சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய வாசலிலே ஆரம்பித்து நல்லூர் எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்காரான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையில இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக பதிமூன்றாம் திகதி ஒரு கடிதத்தை வழங்கி இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை கூட செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அலுவல இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதே ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.